cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
Simbu நடித்த எந்த படத்தின் தயாரிப்பாளரும் நிம்மதியாக படம் எடுத்து வெளியிட்டு லாபம் பார்த்ததாக சரித்திரம் கிடையாது. ஆனாலும் Simbu வை நோக்கி தயாரிப்பாளர்கள் படையெடுப்பார்கள். Simbu தம்பி என்கிட்ட வம்பு பண்ணாதே என்று படத்தை நம்பி ஆரம்பிப்பார்கள். நான் பழைய Simbu இல்ல, நிறைய மாறிட்டேன் என்று அவரும் நடிப்பார். கடைசியில் நிலைமை மாறிவிடும். அப்படி நம்பி போய் கடைசியாக கஷ்டப்பட்டவர்கள் பாண்டியராஜும் கௌதம் மேனனும். அச்சம் என்பது மடமையடா படத்தில் ஒரே ஒரு பாட்டு தான் பாக்கி இருந்தது. அதற்காக அவரை படாத பாடுபடுத்தி இப்போதுதான் முடித்து கொடுத்தார். அடுத்து தயாரிப்பாளர் மைக்கேல் ராயப்பன் மாட்டினார். த்ரிஷா இல்லனா நயன்தாரா படத்தை இயக்கிய ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தை தயாரித்தார். தலைப்பை போல் Simbu இருப்பார் என்று நம்பினார். ஆனால் தலைப்பின் கடைசி வார்த்தை போல மட்டும்தான் அவர் இருப்பார் என்று எதிர்பார்க்கவில்லை. படப்பிடிப்பு தேனியில் தொடங்கி சரியாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. தமன்னா, ஸ்ரேயா படத்துக்குள் வந்தார்கள். Simbu 60 வயது முதியவராக நடிக்கிறார் என்றெல்லாம் செய்திகள் வெளியாகின. தேனி பகுதி ஷெட்யூல் திட்டமிட்டபடி சரியாக முடிந்ததை அடுத்து தயாரிப்பாளரும் ஹாப்பி. சமீபத்தில் சென்னை பகுதி ஷெட்யூல் ஆரம்பித்ததும் வேதாளம் மீண்டும் முருங்கை மரம் ஏற ஆரம்பித்து விட்டது என்று புலம்புகிறார்கள் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் டீம். கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள ஒரு கெஸ்ட் ஹவுஸை லட்சக்கணக்கில் வாடகை கொடுத்து படப்பிடிப்புக்கு குழுவினர் தயாராக இருந்தார்கள். ஆனால் Simbu வை காணோம். அவர் தரப்பிலிருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. பல நாட்கள் காத்திருந்து தயாரிப்பாளருக்கு பல லட்சம் நஷ்டம்தான் மிஞ்சியது. வேறு வழி இல்லாமல் தயாரிப்பாளர் சங்கத்தில் புகார் கொடுத்தார். தயாரிப்பாளர்கள் சங்கம் Simbu வின் தந்தையை அழைத்து அன்பாக கண்டித்ததால் இப்போது படப்பிடிப்புக்கு மீண்டும் செல்ல ஆரம்பித்திருக்கிறாராம் Simbu.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.